ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா பானிபூரி செய்ய போகிறேன். அதை வீடியோ பார்க்குறீங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். அடுத்து நம்ம நம்ம தோட்ட செடியில் தொட்டி செடியில் புதினா செடி முளைச்சிருக்கு. அந்த செடியிலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே இலை பறிக்க போகிறோம். அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா இலை இருக்குது. அந்த இலையை வந்து நம்ம வந்து அப்படியே ஃபுல்லாக அப்படியே பிடுங்காமல் இலையை மட்டும் அந்த புடு பறித்தோம் அப்படின்னா அடுத்து அடுத்து அந்த கிளையிலேருந்து திரும்ப புதினா இலை திரும்ப ஃப்ரெஷ்ஷாக இலை ப முளைக்கும். அதனால் செடியை பிடுங்காமல் நமக்கு இலையை மட்டும்தான் கிள்ளி கிள்ளி பறிக்க போகிறோம். நல்லா நம் நம்ம வளர்த்து நம்ம செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக அது பறித்து நம்ம சமையல் பண்ணும்போது அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷமே மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு ரொம்ப ஃபீலிங், நான் ஃபீல் பண்ணுவேன் அந்த மாதிரி வளர்த்து அதுலேருந்து பறித்து சமையல் பண்ணுவேன். உங்களுக்கு அந்த மாதிரி செடியை வளர்த்து அதுலேருந்து பறித்து சமையல் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஃபீலிங்கும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன வாழை செடி தொட்டியில் வச்சுருக்கேன். நான் அப்பப்போ இதிலே கூட நல்லா நம்ம ஒரு ஆள் சா ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இலை கிடைக்கும், பறிப்பேன். இப்போ நான் பறிச்சிட்டேன். முதல்ல பார்த்ததுக்கு பார்த்திங்கன்னா இலையெல்லாம் பெரிய பெரிய இலை, நல்லா அந்த இலையெல்லாம் பறிச்சிட்டேன். ரொம்ப சின்ன இலையெல்லாம் பறிக்க முடியாதனால அதை விட்டுட்டேன். காம்பை மட்டும் தான் பறிக்கிறேன். அதான் உங்கள்கிட்ட பா காமிக்கலாம் அப்படின்னு காமிக்கேன். பார்த்திங்கன்னா அந்த கிளைலாம் அப்படி இருக்குது, தண்டெல்லாம் இருக்குது. இவ்வளோ இலை நமக்கு இப்போ கிடச்சிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இலை கிடச்சிருக்கு. பறிக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனை, அந்த அந்த பக்கத்தில் பறிக்கும் போது அவ்வளோ ஒரு வாசனை. இவ்வளோ இவ்வளோ நம்ம கிடச்சிருக்கு. நமக்கு தேவையான அளவு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுத்து நம்ம புதினா தண்ணி ரெடி பண்ண போ இனிப்பு புளி இனிப்பு புளிப்பு தண்ணி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் புளி ஊற போட்டிருக்கேன். அதை கரைச்சி சர்க்கரை தூளோ இல்லை பேரிச்சம்பழம் அந்த மாதிரி போடலாம். என்கிட்ட பேரிச்சம்பழம் இல்லை, அதனால் சர்க்கரை தூள் மட்டும் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துட்டு இது கொஞ்சம் மல்லி இலையும் புதினாவும் நம்ம இஞ்சி மிளகு போட்டு மிக்சியில் அடித்து நம்ம இருத்து தண்ணி ரெடி பண்ணிக்கலாம் உப்பு போட்டு. இப்போ புதினா தண்ணிக்கு கரைச்சி வச்சிட்டேன். இதில் நான் அந்த சர்க்கரை தூள் போடும்போது வீடியோ எடுக்கலை, அதனால் அது இன்னொரு நாள் நான் விரிவாக உங்களுக்கு காமிக்கேன். அடுத்து இப்போ நம்ம புதினா தண்ணியை அரைச்சி நம்ம சாறு எடுத்து வச்சுட்டோம். அதில் உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம வந்து நம்ம இது போட்டுக்கலாம், மிச்சர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இது நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். காரா பூந்தி இப்படி சேர்த்துக்கலாம். நான் வெறும் புதினா தண்ணி மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்து உருளைக்கிழங்கு வேக வச்சு இப்போ நம்ம உரித்து எடுத்தாச்சு. அதில் வத்தப்பொடி கொஞ்சம் உப்பு, சின்ன பிள்ளைகளுக்காக நான் வத்தப்பொடி கம்மியாக தான் போட்டிருக்கேன். அடுத்து புதினா தண்ணி ரெடி ஆகிட்டு நமக்கு நம்ம கொதிக்க வச்சு அதை இருத்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம். ரெடி ஆயிடுச்சு. நான் குழந்தைங்க எல்லாருக்கும் வேணுனாலும் ஓரளவுக்கு நான் தண்ணி கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன். கட்டியாகவும் நம்ம வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வெட்டியிருக்கேன். அடுத்து நம்ம இது ரெடி கடையில் விற்கிறாங்க இந்த மாதிரி இது நம்ம அதை வாங்கி நமக்கு தேவையான அளவு பொரித்து எடுத்துக்கலாம். மொதல் ஒன்று எண்ணெய் காஞ்சோன்னா ஒன்று போட்டு எடுக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு அந்த எண்ணெய் மேலே படுற அளவுக்கு இப்படி பரட்டி பரட்டி நம்ம விட்டோம் அப்படின்னா நல்லா சுற்றி நல்லா நல்லா உஸ்ஸுன்னு ஊதி வரும்.
அப்படியே நம்ம கரண்டி வச்சு நம்ம இது மாதிரி இது பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும். எங்கள் வீட்டில் அஞ்சு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் நல்லா செ பொரிச்சு வச்சேன். ஏன்னா குழந்தைங்கன்னா பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் செய்யும் போது கூட நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாம் ரெடியாக இருக்குது. பானிபூரி, உருளைக்கிழங்கு, த தண்ணி, கார தண்ணி, இனிப்பு தண்ணி, வெங்காயம் எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம எல்லாம் இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம். வெங்காயம், இனிப்பு புளிப்பு தண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைகளோட உட்காந்து சாப்பிட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உருளைக்கிழங்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பிள்ளைகளுக்கெலாம் தட்டில் ஆளுக்கெல்லாம் எடுத்து வச்சு அதை உடச்சி விட்டு உருளைக்கிழங்கு வெங்காயம் முதல்ல எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இனிப்பு தண்ணி, புளிப்பு தண்ணி கிளாஸில் ஊற்றி பிள்ளைங்க அவங்கவுங்க விருப்பப்படி ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. அதை தான் எல்லாருக்கும் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டேன். என் மகன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பிளேட் வச்சு சாப்பிட்டோமா. கடையிலனா நம்ம இவ்வளோ இது நம்ம ஆறு தான் இருக்கும், இருபது ரூபாம்பாங்க, நம்ம செழிப்பாக சாப்பிட முடியாது. இதுவே நம்ம வீட்டில் சமைக்கும் போது நம்ம நிறையவே எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் சமைச்சு சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷம்தான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட ஆரம்பிக்கலாம் வாங்க. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த இனிப்பு தண்ணி, இனிப்பு புளிப்பு தண்ணி, அப்புறம் கார தண்ணி, வெங்காயம், உருளைக்கிழங்கு செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம இதே மாதிரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடியுது. ப்ளீஸ் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸ்டாப் ஆகவே மாட்டேங்குது.